இவ்வாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்ற தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகளின் அடிப்படையில் மட் மட் ஆரையம்பதி சுப்பிரமணியம் வித்தியாலய மாணவ மாணவிகளான குகராஜ் ஸ்ரீ சபரிசன் நூற்றி எழுபது, கிருபாகரன் ரித்விகன் நூற்றி அறுபத்தி மூன்று, பாண்டியன் டிலாஸ்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, ரவிராஜா மதுராகினி நூற்றி ஐம்பத்தி ஒன்று, கரண் கிருஷ்ணன் நூற்றி ஐம்பது, சாந்தகுமாரன் புருஷோத் நூற்றி நாற்பத்தி ஒன்பது, ஆனந்தராஜ் ஜிதுசியன் நூற்றி நாற்பத்தி ஆறு, ஜெகநாதன் திவாசன் நூற்றி நாற்பத்தி நான்கு, ஜெகநாதன் பவிதா நூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஜீவராஜா திவிக்ஷா நூற்றி நாற்பத்தி ரெண்டு, விஜயகுமார் டதுர்வினா நூற்றி நாற்பத்தி ரெண்டு, கிருஷ்ணராசா சாருகேஷ் நூற்றி நாற்பது, அன்பழகன் கோகுல ஸ்ரீராம் நூற்றி முப்பத்தி ஒன்பது, ஆதவன் பார்விகன் நூற்று முப்பத்து ஆறு, பகிரதன் டயனிகா நூற்று முப்பத்தி ஆறு ஆகியோர் வெட்டு புள்ளிகளுக்கு மேல் பெற்றுள்ளனர். இவ்வாறான நிலையில் இவர்கள் இச்சாதனையை படைக்க உறுதுணையாக செயற்பட்ட வித்தியாலய அதிபர் திருமதி ஸ்ரீவதனி டீன்குமார் மற்றும் வகுப்பாசிரியை திருமதி நிந்துசா கிருபாகரன் ஆகியோருக்கு தென்றல் செய்திகள் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
வணக்கம். எமது பாடசாலை மட்டக்களப்பு ஆரைப்பட்டி சுப்பிரமணியம் வித்தியாலயம். எமது பாடசாலையில் தற்பொழுது நடைபெற்று முடிந்த புலமை பரிசில் பரீட்சையில் தரம் ஐந்து மாணவர்கள் இருபத்தி ஆறு மாணவர்கள் தோற்றியிருந்தார்கள். ஆஹ் இருபத்தி ஆறு மாணவர்கள் தோற்றிய நிலையில் அனைத்து மாணவர்களும் எழுபது புள்ளிக்கு மேல் சித்தியடைந்து நூறு வீத சித்தியையும், பதினைந்து மாணவர்கள் வெட்டு புள்ளிக்கு மேல் சித்தி பெற்று எமது பாடசாலைக்கு பெருமை சேர்த்து தந்துள்ளார்கள். இது ஐம்பத்தி எட்டு சதவீதமாக காணப்படுகின்றது. மேலும் எமது பாடசாலை இந்த மாணவர்களில் இருபத்தி நான்கு மாணவர்கள் நூறு புள்ளிக்கு மேல் சித்தி பெற்றுள்ளார்கள். இது தொண்ணூத்தி மூன்று சதவீதமாக காணப்படுகின்றது. எனவே இந்த சாதனைக்கு உறுதுணையாக இருந்து இந்த இந்த மாணவர்களை வழிநடத்திய வகுப்பாசிரியை திருமதி நிந்துஷா கிருபாகரன் அவர்களுக்கு எமது பாடசாலை சமூகம் சார்பாகவும் வலயம் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆசிரியை மிகவும் அர்ப்பணிப்புடன் மேலதிக வகுப்புகளை நடாத்தி மாணவர்களை சரியாக வழிப்படுத்தி பெற்றோரின் உதவியுடன் இவ்வாறான ஒரு சாதனையை நிகழ்த்தியுள்ளார். மேலும் எமது பாடசாலையானது கடந்த வருடங்களில் பத்து மாணவர்கள், ஒன்பது மாணவர்கள் என ஒவ்வொரு வகுப்புகளிலும் மாணவர் எண்ணிக்கை குறைவாகவே காணப்பட்டது. இந்த வருடம்தான் இருபத்தி ஆறு மாணவர்கள் தோற்றியுள்ளார்கள்.
இதற்கு ஒரு காரணமாக நான் எங்களுடைய முன்னாள் அதிபர் திரு விஜேந்திரன் சார் அவர்களை குறிப்பிட முடியும். காரணம், இப்பாடசாலை மூடப்படுகின்ற நிலையில் இருந்த ஒரு பாடசாலை, அதனை சிறப்பாக திட்டமிட்டு மாணவர்களை பாடசாலைக்கு சேர்த்து இந்த ஒரு நிலைக்கு இட்டு சென்றுள்ளார். எனவே அந்த வகையில் சாருக்கும் நான் இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஹ் மாணவர்கள் சேர்வு வீதம் இந்த அளவு இருந்த காரணத்தால் தான் எங்களால் இவ்வாறான ஒரு சாதனையை நிகழ்த்தக்கூடியதாக இருந்தது. மேலும் விஜேந்திரன் சார் சென்ற பின்னர் இடைப்பட்ட காலத்திற்குள் பதில் அதிபராக திருமதி தயாளகுணம் ஆசிரியை அவர்கள் இப்பாடசாலையினை சிறப்பாக நடத்தி சென்றார். அவருடைய செயற்பாடுகளும் எனக்கு மேலும் உதவியாக காணப்பட்டது. எனவே அந்த ஆசிரியைக்கும் இந்த இடத்தில் நன்றியை கூறிக்கொள்வதோடு, கடந்த காலங்களில் எமது பிரதி அதிபராக கடமையாற்றி கொண்டிருக்கின்ற ஜெயகாந்தன் ஆசிரியர் அவர்கள் இந்த சாதனைகளை மாணவர்களை வைத்து நடாத்தி கொண்டு வந்திருந்தார். அந்த சாதனைகளின் பயன்தான் இன்று மாணவர்கள் இப்பாடசாலையில் சேர்வு வீதம் அதிகரித்து கற்றுக்கொண்டு வருகின்றார்கள். எனவே அவருக்கும் இந்த இடத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எமது பாடசாலையின் பி எஸ் ஐ இணைப்பாளர், எமது கோட்டத்திற்குரிய கோட்ட கல்வி பணிப்பாளர் தில்லைநாதன் சார் மற்றும் வலய கல்வி அலுவலகத்தில் கடமையாற்றுகின்ற ஆரம்ப கல்விக்கு பொறுப்பான சேவைக்கால ஆலோசகர்கள், எமது வலயத்தின் அனைத்து பிரிவுகளுக்கும் பொறுப்பான உத்தியோகத்தர்கள், மேலும் வலய கல்வி பணிப்பாளர் அவர்கள், இவர்களுடைய வழிகாட்டுதல்கள் அளப்பெரியது. எனவே இவர்கள் அனைவருடைய ஒத்துழைப்பின் மூலமாகவே நாங்கள் இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளோம். உடனடியாக பாராட்டுகளை நடாத்துவதில் எமது மட்டக்களப்பு வலயம் மிகவும் மிகவும் ஒரு நல்ல நிலைமையில காணப்படுகிறது. காரணம், புதன்கிழமை இரவு இந்த ப பரீட்சைக்குரிய முடிவுகள் கிடைக்கப்பெற்று வியாழக்கிழமை காலையிலேயே எமது வலய கல்வி பணிப்பாளரும் அவருடன் இணைந்ததாக டிடி டெவலப்மெண்ட்டுக்குரிய கோதாசன் சார் அவர்களும் பாடசாலைக்கு வருகை தந்து எங்களுடைய மாணவர்களை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து சென்றிருந்தனர். இவர்களுடைய ஊக்குவிப்பும் தான் எங்களுடைய வலயம் இந்த அளவு முன்னேறுவதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் அனைத்து உத்தியோகத்தர்கள் எமது பாடசாலை மாணவர்களுடைய வெற்றிக்கு காரணமாக இருந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை பாடசாலை சமூகம் சார்பாக தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
Dear Principal, teachers, and my dear friends, media officers, good morning to you all. I wish to thank Principal, teachers, and former Principal Vijendran sir and retired Thayalagunam teacher.
for admitting me to the school. I scored one hundred forty-six marks even though I joined the school in third year second semester from the English medium. Thank, thank.
எங்களது பாடசாலை ஆரம்ப பிரிவினை மாத்திரம் கொண்ட ஒரு சிறிய பாடசாலை. இப்பாடசாலையில் இம்முறை அதிகமான மாணவர்கள் இருபத்தி ஆறு மாணவர்கள் புலமை பரிசில் பரீட்சையில் தோற்றி அதில் பதினைந்து மாணவர்கள் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்றனர். அதையடுத்து ஆரம்ப பிரிவிலிருந்து தனது தனது பாடத்தை முடித்துக்கொண்டு தேசிய ரீதியாக பரீட்சையை தோற்றி இரண்டாம் நிலை பிரிவுக்கு செல்வதற்கு இருபத்தி ஆறு மாணவர்களும் தயாராக நிலையில் எழுபது புள்ளிகளுக்கு மேல் அனைத்து மாணவர்களும் பெற்றிருக்கின்றனர். அம்மாணவர்களுக்கு எமது எனது வகுப்பாசிரியர் என்ற ரீதியில் எனது நல்வாழ்த்துக்கள். அத்துடன் எங்கள் பாடசாலை மென்மேலும் வெற்றி பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறதோடு அடுத்து வரும் மாணவர்கள் வந்து கிரகித்தலுடன் சேர்ந்த வாசிப்பும் அதனுடன் சுய கற்றலையும் மேற்கொள்வார்களாயின் அனைத்து மாணவர்களும் இப்பரீட்சையில் வெற்றி கொள்ள முடியும். நன்றி.
பாடசாலையில் இருபத்தி ஆறு மாணவர்கள் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றி அதில் பதினைந்து மாணவர்கள் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்று பாடசாலைக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். இதற்கு தரம் ஒன்றிலிருந்து கற்பித்து வந்த ஆசிரியர்கள் மிகவும் அர்ப்பணிப்புடன் மாணவர்களுக்கு கற்பித்தலில் ஈடுபட்டுள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து தரம் ஐந்து ஆசிரியை மிகவும் அர்ப்பணிப்புடனும் மீண்டும் மீண்டும் பல முயற்சிகள் ஊடாகவும் கற்பித்து மாணவர்களை மிகவும் சிறப்பாக சித்தியடைய வைத்துள்ளார். எமது பாடசாலை மூடப்பட வேண்டிய நிலையில மிகவும் குறைந்த மாணவர்களை கொண்ட மா பாடசாலையாக இருந்தது. ஆனால் தற்போது தொடர்ச்சியாக தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் வெட்டுப்புள்ளிக்கு மேல அதிகளவான மாணவர்களை சித்தியடைய வைப்பதன் காரணமாக இன்று எமது பாடசாலையில் நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயில்கின்றார்கள். எங்களது பாடசாலைக்கு பழைய மாணவர்கள் மற்றும் எஸ்டிஎஸ் எங்களது மாணவ பாடசாலைக்கு பல வழிகளில் உறுதுணையாகவும் ஆதரவாகவும் இருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து எங்களது அதிபரின் வழிகாட்டல் மிகவும் சிறப்பாக இருந்தது. அனைத்து ஆசிரியர்களோட ஒத்துழைப்பும் சேர்ந்துதான் இந்த மாணவர்களை இவ்வளவு அதிகமான மாணவர்களை வெட்டுப்புள்ளிக்கு மேற்கொண்டு வரக்கூடியதாக எங்களுக்கு இருந்தது.